உங்களுடைய ஆயுள் காலத்திலே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இரவு என்று சொன்னால் அது சிவராத்திரி தான். ஏன் இந்த சிவராத்திரி இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, இதனுடைய மகத்துவம் என்ன, இதனுடைய தன்மை என்ன, இதை நீங்கள் எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறீங்க, இதால் நீங்கள் அடைய போகும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி அனைத்தையும் நான் இங்கே கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்க, அனுபவம் அடையுங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையை பற்றிய ரோங் ஐடியாஸில் இருந்தாருன்னு சொன்னால் அது அவருடைய உடலை, அணுக்களை, இரத்தத்தை, மூளையை, நரம்பை, உடல் எல்லாத்தையுமே அது பாதிக்கும். அவருடைய புறச்சூழலையும் அது பாதிக்கும். அதே நேரத்தில் அவர் ரைட் ஐடியாஸில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவருடைய இரத்தம், உடல், சுவாசம், மூளை, நரம்பு, புறச்சூழல் எல்லாமே சரியாக இருக்கும். சரி, இந்த சிவா, இந்த சிவனுக்கு சிவன் தான் சிவன் என்று பேர் வைக்கலை. இந்த சிவா என்றது வந்து இந்த சிவன் இது இந்த பூமி கிரகத்துக்கு விசிட் பண்ணிச்சு. அதாவது நம்மளுக்கு மனிதனுக்கு இந்த உடல் இருக்குது, எனக்கு இந்த உடல் இருக்குது, உங்களுக்கும் மனிதர்களுக்கு இந்த உடல் இருக்குது. இதனுடைய அடிப்படை மண். ஆனால் சிவனுடைய அவருடைய விசிட், அவருடைய உடலுடைய கலவை வந்து ஒளியும் நெருப்பும், இந்த ஒளியும் நெருப்பும் சேர்ந்த அந்த கலவை, அந்த கலவை இந்த பூமி கிரகத்துக்கு வந்துச்சு. இந்த பூமி கிரகத்துக்கு அது எப்போ வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த பல கற்பங்களில் வந்து இந்த ஒளி மற்றும் நெருப்பு இதனுடைய மிக்ஸால் ஏற்படுத்தப்பட்ட படைப்பினங்கள் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனுடைய இறுதி அது பரிணாமம் பெற்று கொஞ்சம் வளர்ந்து அதனுடைய கடைசி கிட்டத்தட்ட 98% அதனுடைய எண்ட் ஆகிற தருணத்தில் தான் இந்த சிவான் அந்த கரெக்டர் இந்த பூமியை வந்து விசிட் பண்ணிச்சு. அதனால் இதுக்கு இந்த இந்த அந்த கரெக்டரை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 7-8 பேர் வந்து ஃபாலோ பண்ணாங்க. பல வருடங்களாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அதுக்கிட்ட சரண் அடைஞ்சாங்க. சரண் அடைஞ்சு அவங்க பார்த்தாங்க வந்து இது வந்து ஒரு பற்றற்ற நிலையில் இருக்குது, எல்லையற்றதாக இருக்குது. அதாவது எந்த பற்றுன்னு சொல்லக்குள்ள வந்து நம்ம மனுஷனுக்கு பற்று இருக்கு, மனம் ஒன்றோட பற்று, ஒரு பெண்ணோட பற்று, இல்லாட்டி ஒரு மண்ணோட பற்று, இல்லாட்டி ஒரு ஏதோ ஒன்றோட எல்லாம் பற்று. இவருக்கு இந்த பற்று இல்லை. அதாவது வரையறைக்கு உட்படுத்தப்படாத, மனித மூளைக்கு கட்டுப்படாத ஒரு கரெக்டர். அப்போ பற்றற்ற கரெக்டர், அந்த கரெக்டருக்கு வந்து உள்ள பேர் தான் சிவா.
அவர் தான் சிவன். அப்போ அவருக்கு அப்படி பேர் வைக்கப்பட்டுச்சு. அப்படின்னு சொன்னால் அது ஒரு வித்தியாசமான ஒரு சக்தி மனித வடிவில் அங்கே இருக்குது. அந்த சக்திக்கிட்ட சக்தியோட தொடர்பு வைத்ததான் வந்து பார்வதி. அந்த பார்வதி அம்மாவுடைய கருணை, அவங்களுடைய ரெக்வஸ்ட், அவங்களுடைய வேண்டுதல், அதாவது இந்த சிவனுடைய அந்த சக்தியினுடைய தாக்கம், அதனுடைய தேவை, அது அது கண்டிப்பாக மனிதர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையை சீரமைச்சுக்கிறது கண்டிப்பாக தேவை. அதனால் அந்த சிவனுக்கு அவ்வளோ ஆற்றல் இருந்துச்சு, அவ்வளோ பவர், அது பிரபஞ்சம் அந்த பவர் ஒன்று அவருக்கு கொடுத்துருந்துச்சு. அதனால் பார்வதி வந்து அம்மா அவளோட கருணை, ஒரு தாயிர கருணை தான் அவளோட வேண்டுதல். இதை இந்த இந்த தன்மை பூமியில் உள்ள மக்கள்கள் அனைவருக்கும் என்றும் கிடைச்சிக்க இருக்கும். நீ அந்த மக்களுக்கு அதை கொடுத்தே ஆக வேணும் என்று சிவன் வேண்டிக்கிட்டான். சிவன் ஓகேன்னு சொல்லிட்டார். இந்த தன்மை ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால், அதாவது ஒரு மனிதன் வந்து கரெக்டாக வேண்டியிருக்கு, ஒரு மனிதன் வந்து தன்னை கரெக்ட் படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கு. எப்படி கரெக்ட் படுத்திக் கொள்ள வேணும்னு சொன்னால், அவருடைய இரத்தம், அவருடைய அணுக்கள், அவருடைய உடல், அவருடைய எண்ணம், இதெல்லாமே வந்து மாற்றத்தை கொண்டாட வேண்டியிருக்கு. அப்போ சிவனுடைய அந்த பவர் ஒரு மனிதனுடைய முழு கெமிக்கலை ரிவர்ஸ் பண்ணுது, முழு அந்த அணுக்களை அது மாற்றுது. கெமிக்கலில் ஒரு ரிவர்ஸ் ஒன்று ஏற்படுது. இந்த கெமிக்கல் ரிவர்ஸ் வந்து நடந்தால் தான் அப்போ சீராகுது, அணுக்கள் சீராகுது. அப்போ அணுக்கள் சீரானதான் ரத்தம் சீராகும், ரத்தம் சீரானதான் மூளை சீராகும், உடல் சீராகும், எல்லாமே சீராகும். இந்த சீர்திருத்தம் ஒன்று மனிதனுடைய உடலில் கண்டிப்பாக நடந்து தான் ஆகணும். இந்த சீர்திருத்தம், அந்த சீர்திருத்தம் தான் இந்த சிவராத்திரி, இந்த நைட்டில் இந்த பவர், இந்த ஆக்கிரமிப்பு, அந்த சக்தி இங்கே இருக்குது. குறைஞ்சது 10,000 பேர் இதை ரிசீவ் பண்ணுவாங்க. தாயோட வயிற்றுல வளர்கிற அந்த குழந்தையிலிருந்து மனிதர்கள் உட்பட 10,000 பேர் இதை ரிசீவ் பண்ணுவாங்க குறைஞ்சது. பெரும்பான்மையான மனிதர்கள் ரிசீவ் பண்ணிக்க மாட்டாங்க, சில அவங்க ஐடியாஸில் இருக்கிறதால. ஆனால் குறைஞ்சது 10,000 பேர் இதை ரிசீவ் பண்ணுவாங்க. 100 வருடம் ஒரு ஆயுள் உங்களுக்கு, ஒரு மனிதனுடைய 100 வருடத்து இரவையும் விட இது மேன்மையானது. அப்படின்னு சொன்னால் ஆயுள்லேயே முழு ஆயுளை நீங்கள் செலவழிச்சும் தவஞ்செஞ்சும் கிடைக்க முடியாத ஒன்றை இந்த ராத்திரி வச்சிருக்குது. இதனுடைய மகத்துவம் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த இந்த சக்தி ஒரு மனிதனுக்குள்ளே கிடைக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள், அவருக்கு கிடைக்கலன்னா அவருக்கு ஆயுளே இல்லை. ஆகவே உயிரோடு இருக்கக்குள்ள இந்த இரவை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளணும். இதை எப்படி பயன்படுத்துறது? இன்னொன்று நான் சொல்கிறேன். இந்த வீடியோ டிக்டாக்கில் அப்லோட் பண்ணுறக்குள்ளே வந்து லாங்கில் சில நேரம் எடுக்க மாட்டுது. அதனால் இந்த பேச்சோட முடிவு ஃபுல்லாக யூடியூப்பில் வரும். அந்த யூடியூப்பில் லிங்க் உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிங்கன்னா நான் தருவேன். என்னென்னு சொன்னால் அந்த லிங்க் எனக்கு வந்து இங்கே கனெக்ட் பண்ண முடியுதில்லை. ஏன்னா என்னுடைய யூடியூப் சேனல் வந்து வெளிநாட்டில் உள்ள என்னுடைய நண்பர் அன்பர் அவர் தான் அதை ஆப்ரேட் பண்ணுறார். அதனால் அவன்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அந்த லிங்கை தந்துடுவேன். ரைட், நான் இங்கே வரேன். ஒரு மனுஷன் இது மாலையிலிருந்து காலையில் வரைக்கும் இந்த டைமிங் இருக்குது. இந்த சக்தியினுடைய ப்ரெசன்ஸை வந்து கொண்டு வாரது வந்து வானவர்களும் தேவர்களும், அதாவது பிரபஞ்சத்தினுடைய கட்டளை. அந்த கட்டளை தான் இதை இங்கே கொண்டு வருது. அதனால தான் இது இவ்வளோ இம்பார்ட்டண்டாக இருக்குது. இது ஏவல் பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆர்கனைஸ்ல இது இருக்குது. அதாவது நம்மளுக்கு ஃபோன் கனெக்ஷன் கிடைக்க மாதிரி நீங்கள் இந்த செட்டப்பில் இருந்தீங்களான்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்துடும். இது என்ன செய்யும்னு சொன்னால், அதாவது முழு உள்கட்டமைப்பு முழுசாகவே மாற்றி விடுறதுக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடலில் சேஞ்ச் வேணும். இப்போ ரோங் ஐடியாஸ் இருந்தால் நம்மளுக்கு அங்கே ரோங்காக போகும் எல்லாமே. ஆகவே சரியான அந்த ஐடியாஸுக்கு வரணும்னா முதலாவது வந்து முழு chemical reverse, chemical change, chemistry, மனிதனுடைய அந்த கெமிஸ்ட்ரியே சேஞ்ச் ஆகணும். மனிதனுடைய கெமிஸ்ட்ரி சேஞ்ச் ஆகினா தான் அவருக்கு அங்கே அவர் மாற்றத்தை நோக்கி போவார். ஆகவே இந்த மனிதனுடைய அந்த கெமிஸ்ட்ரியை சேஞ்ச் பண்ணுறது இது. அதுக்கு எப்படியானவராக நீங்கள் இருக்கணும்னு சொன்னால், இது நைட்டில் இருக்குது, காலையில் வரைக்கும் இருக்குது இந்த டைம். இது நீங்கள் தளர்வு வரைக்கும் உடம்பு அப்படி இறுக்கி பிடிச்சி இருக்கக்கூடாது, தூங்கக்கூடாது, முள்ளந்தண்டு நேரம் அடிக்கணும். கண்டிப்பாக இப்போ உடம்பை முழுக்கவும் நீங்கள் தளர்வாக வச்சுக்கிருந்தாலும் ஒரு இடத்தை மட்டும் தளர்வாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட்டி ஒன்று இருக்கும். அது என்ன சொன்னால் இந்த பக்கம் இப்போ அதாவது கோவம் வரக்குள்ள மனுஷன் பல்ல கடிக்கிறான், அப்படி இறுக்கி கடிக்கிறான். அதே மாதிரி இங்கே நீங்கள் தடையை வைக்கக்கூடாது. என்னென்னா இந்த சக்கரங்கள் சுழண்டு இங்கே வந்து பிளாக்காக நிற்கும். இங்கேருந்தும் அங்கே ஃப்ரீ ஆகினா தான் நெத்திக்கண் திறக்கப்படும். அப்புறம் நீங்கள் வந்து இந்த எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. அதனால் இந்த இடம் எல்லாமே அந்த தளர்வில் இருக்கக்கூடாது. ஒரு ஞானிகிட்ட சரணடைந்த ஒரு பக்தன் வந்து இயல்பாகவே வந்து அவருக்கு பிராணாயாமம் நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக அவர் அந்த தடையிலிருந்து நீங்கியிருப்பார். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து யோக பயிற்சிகள் தியான பயிற்சிகள் பண்ணாலும் அவங்களுக்கு இந்த தடையை நிற்கிறது கஷ்டமாகும். அதுலேயும் நம் மனுஷன் நாக்கு, இந்த நாவால் வந்து அந்த நாவும் வந்து தளர்ந்திருக்கணும், இதெல்லாம் தளர்ந்திருக்கணும்.
மற்றது ஒரே இடத்துல நீங்கள் அந்த அண்டிருக்கணும், அது சுத்தமாக இருக்கணும். சில நறுமணங்கள் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த இது லாங் டைம் இருக்கிறதால இந்த நைட் நீங்கள் வந்து பக்தி பாடல்கள் அதுகள் இதெல்லாம் கேட்டுக்கலாம். வெறும் காலி வயிற்றுல நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். மற்றது கூட்டத்தோட சேர்ந்திருக்கக்கூடாது. கூட்டத்தோடு இருந்தாலும் அதிலே நீங்கள் தனியாக தானே இருக்கணும். நீங்கள் தனிமையில் தான் இருக்கணும். இது மகத்துவத்திலும் மகத்துவம். இந்த இந்த எனர்ஜி ரிசீவ் பண்ணாமல் அவர் வந்து ஒருபோதுமே சிவன் ஆக முடியாது, ஒருபோதுமே சிவனை காணவே முடியாது, அது ஞானம் அடைய முடியாது, முக்தி மோட்சத்தை நோக்கி போகவே முடியாது. இந்த தன்மையில் நீங்கள் இருக்கணும். இந்த தன்மையில் நீங்கள் இருந்துக்கலாம்னு சொன்னால், இந்த என்னுடைய இந்த வீடியோவில் வந்து சிவ மந்திரத்தை நீங்கள் எப்படி உச்சரிக்கிறது என்றதை வந்து இதுக்கு முந்தின உள்ள வீடியோ நான் வீடியோவில் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கேன். அதாவது கடைசியாக போட்ட வீடியோவில் இதை பற்றி ஃபுல்லாக கற்றுக் கொடுத்திருக்கிறேன். சரி, இதே நிலைமையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு அந்த தன்மை கிடைக்குது. நீங்கள் அண்டே அந்த உங்களுக்கு அந்த தன்மை கிடைச்சதை நீங்கள் சில நேரம் உணர்வீங்க, நீங்கள் சில நேரம் உணராமலுக்கு போவீங்க. ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் உணராமலுக்கு போவீங்க. இந்த தன்மை வந்து வளருது, அது பொருள் வளர்ச்சியை நோக்கி போகுது, வளர்ந்து போகுது. அந்த அதனுடைய வளர்ச்சி ஒரு கட்டத்துக்கு வரக்குள்ளான் நீங்கள் அதை அந்த தன்மை பெற்றிருக்கலன்றதை உணர்வீங்க. ஆனாலும் ஏதோ சிறு சிறு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டும். இதில் ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னதுக்கு சொன்னால் தகவல் எடுக்கிறதுக்கு இல்லை, இது உங்களுக்குள்ளே நிகழ போகுது. நான் சொல்கிறேன், இதே நீங்கள் நம்பிக்கையாக இந்த வார்த்தைக்கு வார்த்தை நான் சொல்கிறத கேட்டு இதை நம்பி, இதை நீங்கள் 100% நம்பி இதே மாதிரி நீங்கள் சரியாக செஞ்சீங்களா சொன்னால் உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். அதே நேரத்தில் ஏனோ தானோ என்று சொல்லி வாழ்ந்தால் அப்படி பார்த்து போட்டு அங்கே பார்த்துக்கலாம் இங்கே பார்த்துக்கலாம் அப்படி ஒன்று ஓடினீங்களா அப்படின்னா உங்களுடைய ஆயுளை நீங்கள் இல்லாமல் ஆக்குறீங்க. நீங்கள் அதை பெற்றுக்கிட்டீங்களா அப்படின்னா 100 வருடம் செஞ்ச தவத்துக்கு மேலே மகத்துவம் உங்களுக்கு நிகழும். அதுதான் இந்த சிவராத்திரி. இது ஏன் அவ்வளோ முக்கியமாக இருக்கிறத சொல்லியாச்சு. இந்த சிவனுக்கு அவ்வளோ பவர், அந்த எனர்ஜிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஆகவே அது உடலில் ஊடுருத்து வேண்டா. நீங்கள் வந்து முக்தி நோக்கி போகணும்னா, நீங்கள் சிவனாக மாறணும்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு உள்நோக்கி பார்க்க வேண்டியிருக்குது. நீங்கள் மனதின் பிடியிலிருந்து நீங்கள் மாற வேண்டியிருக்கு. இப்போ இதுக்கு எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் உங்களுடைய அந்த உள்கட்டமைப்பில் நீங்கள் மாற்றம் கொண்டு வரணும். இன்னர் இன்ஜினியரிங்னு சொல்கிறது. அந்த மாற்றம் நிகழ்கிறதுக்கு அடிப்படை வந்து உங்களுடைய அணுக்கள், உங்களுக்கு கெமிஸ்ட்ரி, உங்களோட கெமிஸ்ட்ரியிலே சேஞ்ச் வர வேண்டியிருக்குது. ஆகவே இந்த சிவராத்திரி நீங்கள் என்ன மலை உடைஞ்சு விழுந்தாலும் சரிதான், எவ்வளோதான் முக்கியமான எல்லாத்தையும் தூக்கி தள்ளி எறிஞ்சு விட்டு அமைதியாக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொஞ்சம் சின்ன ஒரு வெளிச்சத்தை வச்சு, இதுக்கு முந்தின உள்ள வீடியோவில் இப்போ சிவன் அண்ட் ஆரன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவருடைய ஒரு ஃபோட்டோ தேவைன்னாலும் அதையும் வச்சு நீங்கள் இதை எப்படி மந்திரத்தை ஜபிக்கிறது, அதாவது நீங்கள் ஜபிக்கிற மந்திரம் ஒரு உயிரோட்டம் பற்றிருக்க வேணும். மந்திரத்துக்கு எப்படி உயிரோட்டம் கொடுக்குறன்றதை ஏற்கனவே உள்ள வீடியோக்களை கற்றுக் கொடுத்துருக்குது. அந்த டெக்னிக்கை எல்லாம் பயன்படுத்தி இந்த டெக்னிக் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிங்களா அப்படின்னா உங்களுக்கு இது நிகழ்ந்துடும். அதுக்கு பிறகு இது ஒரு தரம் தான் நிகழ்கிறது. நிகழ்ந்தால் உங்களுக்கு அந்த கனெக்ஷன் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அந்த கனெக்ஷன் இல்லாமல் ஆகாது. அது இல்லாமலுக்கு ஆகிறதே இல்லை. அது அணுக்கள்லேருந்து, ரத்தத்திலிருந்து, உடல்லிருந்து, மூளையிலிருந்து எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டே போகும். அது வளர்ந்துக்கிட்டே போகும். அது உங்களோட புறச்சூழலை கூட மாற்றும். அது தன்மை அப்படி தானே இருக்கு. இந்த நிகழ்வை மனிதனை தவிர்ந்த ஏனைய ஜீவராசிகள் அனைத்துமே பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த இரவில் இந்த ஜீவராசிகள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இதை ரிசீவ் பண்ணதுக்கு, இந்த எனர்ஜியை தனக்குள்ளே அனுமதிக்கிறதுக்கு நீங்கள் லவ் பண்ணணும் இந்த எனர்ஜியை. அதுக்காக தான் தளர் வரைக்கும் சொல்கிறது. இதை ஒரு ஆள் எலோ பண்ணுற மாதிரி செட்டப்பில் அவர் இருந்தாலும் இந்த ஜீவராசிகள் அனைத்தும் அவருக்காக கை தட்டிக்கிட்டு பாராட்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை தட்டி கழிக்கவனுக்கு அதுக்கு ஒரு திட்டு, இவனுக்கு சாபம் உண்டாகட்டும் கூட சொல்லிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு இங்கே இருக்குது. இதில் இந்த சிவன் அண்ட் இந்த கரெக்டர் வந்து நான் சொல்லிட்டேன், அது வந்து பூமியை விசிட் பண்ணுது. நாம் இங்கே இருக்க நம்மளுக்கு தாய் தகப்பன் இருக்க மாதிரி வரல அந்த கரெக்டர், அது வேறு வடிவத்தில் வந்தது. அதுக்கு விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து டிக்டாக்ல நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. ஆகவே இது மிஸ் பண்ணவே போடா, மிஸ் பண்ணிடவே போடாது. வாழ்க்கை மனிதனை வந்து சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒருவனை அவனுக்கு அவன் செத்த உடனே அவனுக்கு கூட போகாத விடயங்களுக்கு மனிதன் வந்து அவன் டைமை கொடுத்துருக்கான். வீடு, கார், மனைவி, புள்ள, my job, my car, my petrol அப்படி இப்படின்னு சொல்லி அவர் கூட போகவே போகாத விடயங்களுக்கு தான் மனிதன் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு செத்த கதை.
ஆனால் உங்களோட வர்றதுக்குரிய விடயத்துக்குரிய அடிப்படையான ஒரு செயல் இது. இதை நீங்கள் செய்யுங்க. இந்த செயலில் நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களோட கால நேரத்தை நீங்கள் சிவராத்திரியில் முழிச்சிருந்து நான் சொன்ன டெக்னிக்கை நீங்கள் பண்ணுறீங்க. என்னத்துக்குன்னு சொன்னால் இது உங்களோட வரும், எப்போவுமே வரும். உங்களோட வார விடயத்தை நான் இப்போ இங்கே சொல்லியிருக்கேன். இதான், அதனால தான் இது முக்கியத்துவம், இது மகத்துவம், இது மேன்மையானது. இதை விட்டு போட்டு உங்களுக்கு வேறு வேலைக்கு நீங்கள் ஓடிட்டீங்க, அங்கே போயிட்டீங்க, இங்கே போயிட்டீங்க, நம்ம வேறு வேறு வேலையில் பிராக்குகளில் நீங்கள் உங்களோட லைஃப்பை நீங்கள் விட்டீங்களா மனுஷன்னா நீங்கள் ஒரு முட்டாள். அது தேவையில்லாத வேலை. ஆகவே வாழ்க்கையை இது பார்வதி கேட்டு பெற்ற ஒரு ப்ரோமிஸ், ஒரு வரம் நம்ம மக்களுக்கு. தாய் அவளோட கருணை இது இல்லை. இந்த இதை சொன்னால் உதாரணத்துக்கு என்கிட்ட வந்து நீங்கள் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு நீங்கிட்ட சொல்கிறீங்க. ஆனால் அப்படி ஒரு பவர் என்கிட்ட இல்லை. நீங்கள் தானே ஆசீர்வாதிக்கப்பட்ட மனிதர்களாக நீங்கள் மாறணும். அவ எப்படி பல பவர்கள் இப்போ நம்மள்ட்ட இல்லை. ஆனால் சிவனுக்கு அந்த ஒரு பவர் இருந்துச்சு, அவருக்கு அந்த பவர் இருந்துச்சு. ஆகவே அவர் இந்த பூமி கிரகத்துக்கு இந்த டைமில் அவருடைய அந்த எனர்ஜியை வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இங்கே ஒர்க்கர்ஸ் இருக்குது, வானவர்கள் தேவர்கள் எல்லாம் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு இது ஒர்க் ஆயிரும். ஸோ உங்களுக்கு அதுக்குரிய அந்த தன்மையில் நீங்கள் வளர்கிறதுக்கு, அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு, உங்களுக்கு அதுக்குரிய அந்த செட்டப் எல்லாம் நிகழ்கிறதுக்கு தான் சத்குருமார்கள் இருக்கிறாங்க. அவங்கள் மீது நீங்கள் வைக்கிற அந்த பக்தியால் உங்களுக்கு இது கனெக்ட் ஆகும். இல்லை நம்மளுக்கு நேரடியாக நீங்கள் கோயிலுக்கு முன்னுக்கு போகிறது, அங்கே ஊற்றுறது, அதை ஊற்றுறது, பாலை ஊற்றுறது, வணங்குறது, அப்படி போனது இப்படி போனது, அப்படி இப்படி இல்லை. நீங்கள் செஞ்சால் நீங்கள் ஏனோ தான் ஒரு சடங்கை செஞ்சு போட்டு போகணும் வேலை தான் நீங்கள் போவீங்க. அது உங்களை கையில் தொடாது. இது என்ன சொன்னால் இந்த இதை வந்து உள் வாங்கிக்கிறதுக்கு, இதை வந்து உள் வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் திறந்த நிலையில் நீங்கள் இருக்க வேண்டியிருக்கு. நீங்கள் திறந்த மனநிலையில் வாரத்துக்குரிய கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. இல்லைன்னு சொன்னால் உங்களை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு, இல்லாட்டி நீங்கள் உங்களை அனுமதிக்கிறதுக்கு, இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய மனம் போன போக்குள்ள நீங்கள் போகாமலுக்கு இருக்கிறதுக்கு உரிய கல்வி ஒன்று இருக்குது. அந்த கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. ஏற்கனவே என்னோட வீடியோக்கள் அதை கற்றுக் கொடுக்குது. ஸோ எல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி நீங்கள் ரெடி ஆகக்குள்ள வந்து இது நடக்க வேண்டியிருக்குது. இது நடந்தால் உதாரணத்துக்கு நீங்கள் ராங் ஐடியாஸில் இருந்தால் உங்களுக்கு இந்த கெமிக்கல் ரிவர்ஸ் நடக்கலையாமன்னு சொன்னால் எப்படியும் உங்களோட ரத்தம் வந்து அசுத்தமானது அரிக்கும், சிந்தனை அசுத்தமானது அரிக்கும், உடல் அசுத்தமானது அரிக்கும், எண்ணங்கள் அசுத்தமானது அரிக்கும். நீங்கள் எரிச்சல், பொறாமை, கவலை, கோபம், ஏதோ ஒரு பஞ்சாயத்தில் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. திருப்தி அற்ற ஒரு மனிதனை தானே இருப்பீங்க. அப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு அந்த அன்று நிகழ்கிற அந்த சக்தி வந்து அதை நீங்கள் உள்ள ரிசீவ் பண்ணிக்கிட்டீங்களாமான்னு சொன்னால் கெமிக்கல் ரிவர்சிங் நடக்குது, கெமிஸ்ட்ரி சேஞ்ச் இது நடக்குது. இது மிக சூட்சுமமாக நடக்குது. இப்போ சிலர் வந்து சொல்லுவாங்க, சாமியார் வந்து ஏறி ஆடினா இப்படி இப்படி ஆடுவான் நின்றுக்கிட்டு, சாமி வந்துட்டாமன்னு சொல்லி போட்டு. அது மாதிரி அப்படி இல்லை, அது இது சூட்சுமமாக நடக்கிறது. உங்களுக்கு இந்த கெமிக்கல் ரிவர்ஸ் நடந்தால் அது 5 வருஷமோ 10 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு வழங்கும், நம்மளுக்கு நிகழ்ந்திருக்கும் சொல்லி. ஆனால் உங்களோட வாழ்க்கை இந்த நடவடிக்கையில், உங்களோட சொல்லில், செயலில் எல்லாம் வந்து ஒரு நேர்த்தி ஒன்று வாரத்தை நீங்கள் பார்ப்பீங்க. என்ன நடந்தாலும் இது கண்டிப்பாக மனுஷனுக்கு நடக்கணும். அப்படி நடந்தால் அவருக்கு இயல்பாக வந்து ஆரோக்கியம் இருக்கும். அப்போ இது நடக்காமல் இருக்க போனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உங்களோட எங்கேயோ ஒரு இடத்த இடிக்கும். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, வேறாக்களில் குத்தத்தை சொல்லுவீங்க, இல்லை நிலத்தில் பிரச்சனைன்னுவீங்க, நீரில் பிரச்சனைன்னுவீங்க, அங்கே இங்கே எல்லாம் பல வேலையெல்லாம் பார்த்துருவீங்க. ஆகவே இந்த சிவராத்திரி அந்த அந்த இந்த நைட் தான் அது இருக்கும் இந்த ஆதிக்கம். அதுக்கு பிறகு அது உங்களுக்கு இருக்காது. ஆனால் இதை வந்து இன்னொரு பக்கத்தில் இந்த ஞானிகளுடைய கருணை, தேவர்கள் வானவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அது ரிசீவ் ஆகுது. ஆனால் சிலர் வந்து முயற்சி பண்ண வேண்டியிருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு அதால் எனக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஓம் நம சிவாயன்ற கொம்மான்லாம் போடாமல் இருக்கு. ஏற்கனவே பல பல நிறைய டெக்னிக்கள் நான் இந்த வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் சரியாக வார்த்தைக்கு வார்த்தை கவனமாக செவி மடுத்து அதனோடு உங்களுக்கு உடன்பாடு வந்து இந்த இரவை நான் சொன்ன முறையில் நீங்கள் பயன்படுத்தினால், ஃபோனுக்கிட்ட போகிறது, டிவிக்கிட்ட போகிறது எல்லாத்தையும் நிறுத்திட்டு தூங்கிடாமல் இருக்கு. விடிய விடிய இருந்துருங்க, நீங்கள் சாக மாட்டீங்க, இருந்துருங்க. மாஸ்டர் சொல்லிட்டார் எப்படி எப்படின்றது ஏற்கனவே பார்த்து போட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது நடக்குது. தவற விடக்கூடாத, மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இரவு. நீங்கள் இதை ரிசீவ் பண்ணிட்டீங்களா சொன்னால், இதை நீங்கள் எப்படியோ எடுத்துக்கிட்டீங்களாமா பண்ணா மீதி வேலைகள் மீதி வேறு வேலை ஒன்றுமே இல்லை. அந்த வேலையை அது மற்ற வேலை எல்லாத்தையுமே உங்களுக்கு செஞ்சு விட்டுரும். ஆகவே இதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மற்ற டைம் எடுங்க, ஏற்கனவே உள்ள எல்லா வீடியோக்களையும் பார்த்து என்னோடய வீடியோவில் உங்களுக்கு உடன்பாடு 100% வந்தால் நீங்கள் அதை ரிசீவ் பண்ணதுக்குரிய நிலப்பாட்டுக்கிட்டு வந்துட்டீங்க. நான் நல்லா சொல்லிட்டேன். நான் பூஜாரி இல்லை, ஐயர் இல்லை, இல்லைன்னு சொன்னால் நான் வந்து இப்போ நான் வந்து இந்த சமயத்தை பற்றி பேசவும் இல்லை. இது வந்து this is how nature is. இப்படி தான் இயற்கை இருக்குது, இப்படி தான் மனிதனுடைய செட்டப் இருக்குது. இது எல்லாருக்கும், இந்துக்களுக்குன்றது இல்லை, இது மனுஷனுக்கு இப்படி தான் இருக்குது. மனிதனுடைய கெமிஸ்ட்ரி இப்படி தான் வேலை செய்யுது, மனிதனுடைய உடல் செட்டப் அப்படி தான் இருக்குது. அதனால தான் நான் இதை இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் இப்போ இந்து மதத்தை பற்றி பேசுகிறேன். இங்கே இப்படி ஒன்று இப்படி தானே இருக்குது. இதனுடைய விஞ்ஞான விளக்கம் எல்லாமே அந்தந்த செக்ஷன் ஆக்களோடு நான் அதெல்லாம் பார்த்துக்குவேன். நான் உங்கள்ட்ட சொல்கிறேனாவே, நீங்கள் என்ன மாதிரி இருக்கணும், நீங்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும், உங்களுக்கு என்ன தேவைன்றதெல்லாம் அங்கே சொல்லியிருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து நீங்கள் இப்படி செட்டப் பண்ணி சரியாக நீங்கள் இருந்து இதை உங்களுக்கு நிகழ்ந்துட்டாமான்னு சொன்னால் உங்களுக்கு சாவில்லை, நீங்கள் சிவன். இது உங்களுக்கு நிகழலைன்னா நீங்கள் ஒரு எப்படி ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு பைத்தியக்காரன் தான், ஏதோ ஒரு விதத்தில். என்னென்னு சொன்னால் இது எல்லாம் மாறணும், ஆணி வேரில் இருந்து எல்லாமே மாறணும். ஆகவே நீங்கள் இப்போ நான் சொன்னதை நீங்கள் செஞ்சால் நீங்கள் உங்கள் இந்த விதையை கீழே போட்டீங்க, மற்ற விஷயம் நடக்கும். அதில் ஸ்பெஷலாக அந்த தடை, அதாவது இந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு குறுக்க நிற்காமல் இருக்கிற அந்த தடையை நீக்கி தருபவர் சத்குரு. ஆகவே எப்படி என்ன மந்திரத்தில் செட்டப் பண்ணி இருந்து நீங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுக்குரிய அந்த கலையில் போகிறதுக்கு உரிய வீடியோவை நான் இங்கே பதிவேற்றி செல்டன். இதை நீங்கள் அதாவது பார்வதியினுடைய கருணை தான் இந்த நிகழ்வுக்கு காரணம். அதே மாதிரி நான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ணலாட்டி உங்கள் கையாலே நீங்கள் உங்களுக்கு ஒரு அநியாயத்தை செஞ்சுக்குவீங்க, ரொம்ப கஷ்டத்தில் விழுந்துடுவீங்க, சிக்கலில் மாட்டிக்கிடுவீங்கன்றதால உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இது நான் சொல்கிறேன்.
ஆகவே இன்றைக்கு என்னுடைய இந்த சிவராத்திரி நேரத்தை என்னுடைய இந்த வீடியோக்களை நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறது கூட ஒரு ஒரு உங்களை அந்த தியான நிலைமைக்கு அங்கே கொண்டு சேர்க்குது. நீங்கள் இந்த செட்டப்புக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஆகவே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நானும் ஒரு ஞானி, ஒரு சித்தரன்னு சொல்லிக்கிட்டு இங்கே வந்துட்டேன். இந்த மக்களுக்கு எப்படி இதை செல்வது, என்ன மாதிரி இதை கொடுக்குறதுன்றது என்ன லேண்ட அளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஆனால் மக்கள் வந்து இயந்திரத்தனத்தில் தான் இருக்குது. எல்லாரும் அவங்கவுங்க பெரிய பெரிய ஆக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பொய் எங்குமே இருக்குது. இந்த இந்த முழு பிரபஞ்சத்தில் ஒரு தூசி அளவு, ஒரு தூசி தான் ஒரு மனுஷன். ஆனால் பெரும் பெரும் எண்ணங்கள் இருந்துக்கிட்டு பிள்ளையான ரோங்கான ஐடியாஸ்களை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த ரோங்கான ஐடியாஸ்லேருந்து விடுபடணும் மனுஷன் முதல் நடக்கணும். அந்த அந்த எனர்ஜி தான் இங்கே வேலை செய்யணும். அந்த எனர்ஜி மட்டும்தான் நம்ம அந்த கெமிஸ்ட்ரி சேஞ்ச் பண்ணுறதுக்குரியது வேலை அதில் தான் இருக்குது. அதனால் கடைசி ஒரு போதும் மிஸ் பண்ணிடாதீங்க. தான் இங்கே செல்லலாம். இதுக்கு முந்தின உள்ள வீடியோவில் வந்து அதாவது நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்குது ஒரு மந்திரத்தை. அந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி ஜெபிக்கிறது, அந்த மந்திரம் உயிரோட்டம் பெற்று ஜெபிச்சா தான் உங்களுக்கு இந்த தடை நீங்கும். இதெல்லாம் எல்லாருமே சரக்கி விழுகிறது. வருஷக்கணக்கில் யோகா பயிற்சி பண்ணினாலும் தியான பயிற்சி பண்ணாலும் என்ன செஞ்சு சொன்னாலும் உடலை அப்படி தாளர வச்சுக்கிட்டாலும் இந்த பகுதிக்கு இந்த சக்கரங்கள் இந்த பகுதிக்கு வரும்போது குரு இல்லாட்டின்னு அங்கே தடை நின்று தடை இருக்கும். உயிரோடு உள்ள ஞானி இல்லைன்னா அங்கே தடை இருக்கும். இந்த தடை இருந்துச்சுன்னா நெற்றி கண்ணெல்லாம் தரப்படாது. ஆகவே இப்போ எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து நடக்கணும் மனுஷன்னா நீங்கள் மலை உடைக்கிறது இல்லை. அதாவது இது இந்த கல்வி இது உங்களுக்கு அனுபவத்துக்கு வரணுன்றதுக்காக தான் ஏனைய வீடியோஸ்கள் எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள சரியான கிளியர் ஒன்று வந்து விஷயம் நடக்கும். நம் அன்பு நம்பிக்கை பக்தி எல்லாம் வச்சு நம்பிக்கையோட இந்த நேரத்தை இன்றைய நாளைக்கு நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. அப்போ உங்களுடைய மற்ற மற்ற செயல்களை அந்த உங்களுடைய இந்த தியானம் வணக்கம் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.